அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஏக்கர் அளவில் ஒரு அருமையான பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸில் பைபாஸ் ஒட்டியே வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில். இந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தார் ரோடு வந்து போகும். இது பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் பிஸியாக இருக்கிற ஒரு பைபாஸ் ரோடு. இந்த பைபாஸ் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தார் ரோடு வந்து பிரியும். இந்த தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே போய் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம தடவசதின்னு பார்க்குறப்போ கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 16 அடி தடவசதி வந்து வந்திருக்கும். உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து காமிக்கிறேன், பார்த்துங்க. நல்ல ஒரு அருமையான பூமி பார்த்துங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 16 அடி தடம். அந்த கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்துக்கலாம். பைபாஸ்க்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியர்பையாக இருக்கும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே ஒரு லேண்டு தான் பைபாஸ்க்கும் நம்மளுக்கும். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முருங்கை வச்சு ஸோ எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீடியோ வந்து காமிக்கிற பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் வந்து செகண்ட் லேண்டாக கிடச்சிரும். ஒரு 3/4 கிலோமீட்டரும் கூட வராதுங்க நம்ம பைபாஸ்க்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோமீட்டர் கூட வராது. அந்த மாதிரி பைபாஸ்க்கு ரொம்ப நியர்பையாக லேண்டு பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 13 ஏக்கருமே எம்டி லேண்டு, ஒரே ப்ளைனாக இருக்கும். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வந்து ஓனர் வந்து வச்சுருக்காருங்க. அந்த மாதிரி ரொம்ப நீட்டான பூமி தான் இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிற பூமி. பார்த்துங்க, இதுதான் வந்து அந்த பூமி. இந்த 16 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து எந்த ஒரு லைன் டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. ஒரு இபி லைனோ மற்ற ஏதோ எந்த டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. ஒரு கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இல்லை ஃபார்ம் லேண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணுற அளவுக்கு அருமையான பூமிங்க. ஒரு இந்த மாட்டு பண்ணை மாதிரி வச்சு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சூப்பராக வந்து இந்த பூமி வந்து செட் ஆகும். வீடியோவில் வந்து காமிக்கிற பார்த்தீங்கன்னா அந்த டெட் எண்டு அதுங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே ஒரு ஸ்கொயரான பூமி. நமக்கு ஒரு எந்த மூலையுமே வந்து இழுக்காமல் ஸ்கொயராக இருக்கிற ஒரு பூமி தான் இந்த பூமி. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டுருக்க இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கருடைய விலை 55 லட்சம் சொல்கிறாருங்க. 55 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பைபாஸில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி வரைக்கும் மார்க்கெட் ரேட் வந்திருக்கு. பட் ஆனால் இந்த ஓனர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 55 லட்சம் தான் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்குது. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பூமி வந்து நான் வந்து காமிக்கிறேன். நம்ம ஏதாச்சும் ஒரு உடனடி கிரைம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா பைபாஸ்க்கு ரொம்பவும் பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வாங்கி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குரோத்தாக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ இந்த பூமி வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பூமியை பாருங்கள்.